வணக்கம் நேயர்களே. இலங்கையில் வீட்டை விட்டு ஓடிய மூன்று மாணவிகளும் ஒரு மாணவனும் எங்கே கண்டுபிடிக்கப்பட்டார்கள், என்ன நடந்தது என்பது தொடர்பாக இந்த செய்தியில் பார்க்கலாம். நாட்டில் இடம்பெறுகின்ற பொருளாதார பிரச்சனைகள் காரணமாக பல இளைய சமூகத்தினர் மற்றும் மாணவ பருவத்தினர்கள் கல்வியை விட்டுவிட்டு வேலை வாய்ப்புக்காக செல்லக்கூடிய ஒரு அவல நிலை தோன்றியிருக்கிறது. அதிலும் தோட்டப்பகுதி மக்கள், மலையக மக்கள் உண்மையிலேயே அவர்கள் என்ன பாவம் செய்தார்கள் என்றே தெரியவில்லை. தலவாக்கலை பிரதேசத்திலிருந்து மூன்று மாணவிகளும் ஒரு மாணவனும் காலி பிரதேசத்தில் உள்ள கருவாத்தோட்டை தொழிற்சாலைக்கு வேலை தேடி வந்திருக்கின்றார்கள். ஏதோ ஒரு விளம்பரத்தை பார்த்திருக்கிறார்கள் போலும். வந்தவர்கள் பதினான்கு மற்றும் பதினாறு வயதிற்கு உட்பட்டவர்கள். அவ்வாறு இருக்கையில் அந்த தொழிற்சாலையினுடைய தொழில் வாய்ப்பு அதிகார சபை இவர்களுடைய வயதை வைத்து சொல்லிவிட்டது, உங்களை நாங்கள் வேலையில் வைத்திருக்க முடியாது, உங்களுக்கு வயது பிரச்சனை, எங்களுக்கு தான் அந்த பிரச்சனை ஆகிவிடும், நீங்கள் வீட்டுக்கு போங்கள், யாரோட வந்தீர்கள் என்றெல்லாம் கேட்டு விசாரித்து அனுப்பிவிட்டது. அந்த பிள்ளைகளுடைய உறவினர் இலவங்கக்கோட்டை தொழிற்சாலையில் வேலை செய்யக்கூடிய உறவினர் ஒருவரும் இருக்கின்றாராம். அங்கு போனார்களாம். அங்கு போனவுடன் அவர் சொன்னாராம், இல்லை பிள்ளைகள் உங்களுக்கு வயது பிரச்சனை, நீங்கள் இங்கே நிற்கலாது என்று சொல்லி அந்த தொழிற்சாலையின் ஒரு தங்கும் இடத்துல வந்து ஒரு விடுதியில் வந்து இவர்களை பாதுகாப்பாக தங்க வைத்திருக்கின்றார். லீவு கிடைக்கும் பொழுது வீட்டுக்கு கொண்டு போய் விடலாம் என்று. ஆனால் அந்த புத்திசாலி இவர்கள் தொடர்பான செய்தியை வீட்டுக்காரருக்கு சொல்ல இல்லை. என்னோட தான் பிள்ளைகள் நிற்கணும், தேடாதீங்கோ பயப்படாதீங்கன்னு சொல்லாமல் கொள்ளாமல் இவரும் விட்டுட்டு இருந்திருக்கிறார். அங்கே பெற்றோர் பிள்ளைகளை காணலைன்னு தலவாக்கலை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாட்டை பதிவு செய்திருக்கிறார். இப்போ அவற்றை யோசனை பெற்றோர் விரும்பித்தான் அனுப்பியிருக்கணும் வேலைக்கு, அப்போ இவ வந்தது பெற்றோருக்கு தெரியும்ன்ற மாதிரி அவர் யோசிச்சார். ஆனால் இவ சொல்லல. ஓகேட்டு ஒரு மாதமாக வந்து இவ இந்த தொழிற்சாலை இந்த தங்குமிட இடத்துல வந்து இருந்திருக்கிறான். அங்கே போலீஸார் தேடி கொண்டு வந்திருக்காங்க. தேடி இவன் ஃபோனுக்கு வந்து அழைப்பு ஏற்படுத்தி சிக்னலை பார்த்து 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 என்ன செய்திருக்காங்க, பேசல சிக்னலை வச்சு கொண்டு கண்டுபிடிச்சிட்டாங்க. காலையில் மீட்டியாகூட என்ற இடத்துல வந்து தொழிற்சாலை என்ற தங்குமிட இடத்துல தான் அவங்க இருக்கிறாங்கன்ற விஷயத்தை கண்டுபிடிச்சி மிக நுட்பமாக வந்து அவங்க மறைவிடத்தை கண்டுபிடிச்சிட்டு அவங்க மூணு பேரையும் பொறுப்பேற்றிருக்கிறாங்க. பொறுப்பேற்று விசாரித்து என்ன செய்திருக்காங்கன்னு சொன்னால் தலவாக்கலையை கொண்டு வந்துட்டு அதுபோல் நுவரெலியா மாவட்ட நீதிமன்றத்தில் வந்து இவங்களை முற்படுத்தியிருக்காங்க. நீதிபதி வந்து இவரை சட்ட வைத்திய அதிகாரிகிட்ட வந்து ஒப்படைச்சு இவர்களை பரிசோதிக்குமாறு சொல்லியிருக்கின்றார், உடல் பரிசோதனை மேற்கொள்ளுமாறு சொல்லியிருக்கின்றார். அதற்காக அந்த நான்கு பிள்ளைகள், மூன்று மாணவிகள் ஒரு மாணவன் இப்பொழுது சட்ட வைத்திய அதிகாரியிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றார். இது தொடர்பாக தலவாக்கலை தோட்ட மக்கள் என்ன சொல்லுகிறார்கள் சொன்னால், இவர்களுடைய குடும்பம் மிகவும் பொருளாதாரத்தால் பின்தங்கிய குடும்பம், சாப்பிடவே வழி இல்லாமல் மிகவும் கஷ்டப்படுகின்ற குடும்பம். அந்த கஷ்டத்தின் நிமித்தம்தான் இவர்கள் கொழும்பிற்கு வேலைக்கு சென்றார்கள் என்றதாக தாங்கள் அறிந்தோம் என்றதாக சொல்லுகின்றார்களாக. குடும்ப நிலை அந்த பிள்ளைகளுடைய மனநிலையை எவ்வாறு பாதிப்படை செய்கிறது பாருங்கள். படிப்பை திறந்து வீட்டுக்காரருக்கு தெரியாமல் கொள்ளாமல் தொழிலுக்கு செல்ல வழிகிட்டிருக்கின்றார்கள். அவர்களுடைய வயதை கூட அவர்கள் யோசிக்கவில்லை. பதினான்கு பதினாறு வயதுக்கு உட்பட்டவர்களாம். இந்த நிலைதான் இப்பொழுது இலங்கையில் இருக்கிறது. இப்போ நாங்கள் மேலோட்டமாக இலங்கையை பார்க்கின்ற நிலை வேறு. உண்மையில் ஆழ ஊடுருவி பார்த்தால் இதைவிட மோசமான நிலைகளிலும் மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். எத்தனையோ பிள்ளைகள் காலை வேளை சாப்பிடாமல் பாடசாலைக்கு செல்லுகிறார்கள். எத்தனையோ பேர் இரவிலே சாப்பிடாமல் தூக்கத்துக்கு செல்லுகிறார்கள். எத்தனையோ பேர் சோறு சாப்பிட்டு தின்னால் இருக்குமோ தெரியாது. வறுமையானவர்கள் எல்லாம் இருக்கின்றார்கள். ஆனால் சில இடங்களில் சில சமூக வலைத்தளங்களில் உள்ள காட்சிகளை பார்க்கின்ற பொழுது பணம் கூடி உணவு கூடி விரயமாக்குகின்ற எத்தனையோ சம்பவங்களையும் நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். அவர்கள் எல்லாம் இவ்வாறானவர்களை இனங்கண்டு நீங்கள் செய்கின்ற உதவியானது கடலினும் பெரியது இல்லையா? உங்களை அவர்கள் தெய்வத்தின் விட மேன்மையானவர்களாக வைத்திருப்பார்கள், பார்ப்பார்கள். தயவு செய்து எங்களால் வீணடிக்கப்படுகின்ற ஒரு துளி சோற்று பெருக்கையையும் நாங்கள் மற்றவர்களுக்காக கொடுக்க வேண்டும் என்று நினைத்து கொடுப்போமானால் நாங்கள் உண்மையில் தெய்வத்தை விட மேலானவர்களாக அந்த வறியவர்களால், அந்த ஏழை மக்களால் பார்க்கப்படுவோம். அவர்களுடைய கண்ணீரங்களை வாழ வைக்கும் இல்லையா? ஆனந்த கண்ணீர் வாழ வைக்கும். தயவு செய்து இந்த செய்தியை ஒரு செய்தியாக நீங்கள் பார்க்காமல் ஒரு நல்ல ஒரு தகவலாக பார்த்து இந்த சமூகத்துக்கு ஏதாவது உங்களால் இயன்றதை செய்யுங்கள், செய்வோம் என்ற உறுதிமொழியை எடுத்துக்கொள்வோம். மீண்டும் சந்திப்போம் உறவுகளே. வணக்கம்.